உங்கள் Karna Express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா பிளாக் தண்டர் வந்திருக்கோம். காலையில் சரியான வெயில், பயங்கரமான அனல், மெட்ராஸ் மாதிரியே இருக்குது. பார்த்தா ஊட்டி மலை அடிவாரமே இந்த நிலமையில இருக்குது பாருங்கள். என்னதான் ஆக போகுது தெரியல. இந்த வருஷம் மழை இல்லை, பயங்கரமான அனல். வண்டியில் படுக்கவே முடியலைன்னா நைட் ஃபுல்லாக ட்ராவலிங், கண்ணில் சிவந்து போய்க்குது பாருங்கள். நைட்டு ஃபுல்லாக வண்டி ஓட்டிகிட்டு வந்து இங்கே படுக்கலான்னு பார்த்தா பயங்கரமான அனலாக இருக்குது. எல்லாருமே பயங்கர அனல், ரொம்ப கஷ்டம். உள்ளே இருக்கிறவங்களாவது கொஞ்சம் போய் தண்ணியில் கிண்ணியில் குதிக்கிறதுனால அவங்களுக்கு தெரியாது. வண்டியில் உட்காரவே முடியல நண்பர்களே. இதுக்கே மரங்க பாருங்கள், எவ்வளோ மரம் இருக்குது. இதுக்கே மரம் இருக்குது, ஆனால் அப்படியும் அனல் வந்து தாங்க முடியல. இதுதான் இன்றைய நிலவரம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.